சித்ரா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
வாங்க கட் பண்ணிடு.
என்ன கொடுத்துருக்கேன்?
சுட சுட சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பொரியல் வச்சுட்டு சத்த நேரம் வெளியில போயிட்டேன். அது பார்த்தீங்கன்னா தீஞ்சு போச்சு. இது வந்து உருளைக்கிழங்கும் கத்தரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சிருக்கேன். எங்க ஊர் சைடு புளிக்குழம்புன்னு சொல்லுவோம், உங்க ஊர் சைடு என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வாங்க, இன்னைக்கு என்னோட எலிக்குட்டி குடுமி போட்டிருக்கா. ஏன்னா அவ எப்பயுமே குடுமியே போட மாட்டா. இன்னைக்கு வந்து குடுமி போட்டிருக்கா. நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. மறக்காம நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
பாய்.
டாடா.